ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம தோட்டத்தில் இருக்கிற கொள்ளு செடிங்க. இந்த கொள்ளு பருப்போட வந்து நன்மைகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த கொள்ளு பருப்பு வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்க வந்து முக்கியமான பங்கு வகிக்குங்க. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க அதை நல்லா ஊற வச்சு அந்த தண்ணி குடிக்கலாம். அந்த வந்து வேக வச்ச பருப்பு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது உடல் எடை வந்து கடகடன்னு குறையும். அதுக்கு போக பார்த்திங்கன்னா இந்த கொள்ளு வந்து வறுத்து நம்ம வந்து ரசம் அரைச்சி ரசம் இது கூட வந்து சேர்த்து ரசம் வைக்கும்போது இந்த மழைக்காலில் வர சளி தொல்லை வந்து நிறைய குறையும். வீசிங் மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து இந்த காய் வந்து இன்னும் வந்து காய் வந்து பிடிச்சிருக்கு நிறைய. எல்லாமே பச்சை காய் அங்கே வருங்க, பார்க்குறக்கு பச்சை காயாக இருக்குது. இந்த பச்சை காயில் கூட பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இது சூப் வச்சு சாப்பிட்லாம், அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் சூப் வைக்கிறதுக்காக பறிச்சிட்ருக்கிறேன். இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா இதில் வந்து பருப்பில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறனால சர்க்கரை வியாதியோட நிறைய சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு வந்து கட்டுப்பாட்டு வைக்குதுங்க. இன்றைக்கி வந்து பச்சைக்காய் வந்து இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய பிடிச்சிருக்கு. இது ஒவ்வொரு கை பறித்து நம்ம வந்து வெஜிடபிள் சூப் வச்சு குடிக்கும்போது இதையும் வெட்டி போட்டு பார்க்குறக்கு வந்து சின்னதாக அவரைக்காய் மாதிரி இருக்குதுங்க. இதை வந்து நம்ம வெட்டி போட்டு உள்ள சூப்போடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிறத பறிக்கிறேன் பாருங்கள். இந்த கொள்ளுக்காய் பச்சைக்காய் இப்போ கொள்ளுக்காய் வந்து யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க மறக்காம நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பச்சை கொள்ளுக்காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்குங்க. காஞ்சப்பறம் நம்மளுக்கு பருப்பு வந்து நம்ம கடைகளில் வாங்குற மாதிரி பருப்பு ஆயிரும். இது கொஞ்ச நாள் போயிட்டு அது முத்தி காஞ்சு நம்ம பருப்பு எடுத்துடலாம். இன்றைக்கி வந்து நான் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் சூப் வைக்கிறதுக்காக பச்சை கொள்ளுக்காய் வந்து பறிக்க வந்திருக்கிறேன். இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்றைக்கி பறிச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் வீட்டில் சூப் வைக்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.